G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல மாரி செல்வராஜோட அடுத்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். mari selvaraj ஒரு துடிப்பான இயக்குனர். பரியேறும் பெருமாள், கர்ணன், மாமன்னன் இந்த மாதிரி அடுத்தடுத்து பிளாக் பஸ்டர் பிலிமை கொடுத்த டைரக்டர். இவர் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒடுக்கப்பட்ட மக்களோட வாய்ஸா தான் இன்னைக்கும் திகழ்ந்துட்டு இருக்காரு. mari selvaraj படங்கள் எல்லாத்துலயுமே ஒரு நல்ல மெசேஜ் இருக்கும் அப்படின்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில மாரி செல்வராஜோட அடுத்த படத்தோட டைட்டில் தான் இன்னைக்கு ரிலீவ் ஆயிருக்கு. எஸ், அவரோட அடுத்த படத்தோட டைட்டில் bison kaalamaadan. என்னடா படம் பேரு இவ்வளோ வித்தியாசமா இருக்கே அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதே மாதிரி இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. காளமாடுக்கு முன்னாடி நின்று போஸ்ட் கொடுக்குற மாதிரி நான் ஸ்டில்ஸை தான் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட ஹீரோ யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விக்ரமுடைய மகன் dhruv vikram தான் இந்த படத்தோட ஹீரோ. முதல் முறையா mari selvaraj ஒரு துடிப்பான யங் ஹீரோ, அதாவது பரியேறும் பெருமாளுக்கு அப்புறமா ஒரு புது ஃபேஸ்னே வச்சுக்கலாம். துருவ் விக்ரம்க்கு அந்த அளவுக்கு படங்கள் இல்லைனாலும் அவரும் ஓரளவுக்கு பாப்புலரான ஹீரோ தான். ஆனா எப்பயுமே சாக்லேட் பாயா நடிக்கக்கூடிய dhruv vikram அண்ட் இந்த படத்துல ஒரு டிராஸ்டிக் சேஞ்சையே காட்டியிருக்காரு. இந்த படத்தோட இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மாரி செல்வராஜுடைய முதல் படம் பரியேறும் பெருமாளை ப்ரொடியூஸ் பண்ண ரஞ்சித்தோடைய நீலம் ப்ரொடக்ஷன்ஸ் தான் இந்த படத்தையும் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அண்ட் ரஞ்சித்தோட சேர்ந்து அப்ளாஸ் என்டர்டெயின்மெண்ட்டும் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க. அண்ட் இந்த படத்துல துருவ் விக்ரமோட இணைஞ்சு பிரேமம் பட புகழ் அனுபமா பரமேஸ்வரனும் நடிக்க இருக்காங்க. அண்ட் மத்த நடிகர் நடிகைகள் யாரு அண்ட் மத்த படக்குழுவினர் என்னன்ற விவரம்லாம் பின்னாடி அறிவிக்கப்படும்னு இயக்குனர் mari selvaraj சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட டைட்டில் ரிலீவ் அப்போ mari selvaraj என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்னோட அண்ணன் ரஞ்சித்தோட அடுத்த ப்ரொடக்ஷன்ல நான் இந்த படத்தை பண்ண போறேன். இது வரைக்கும் வந்த என்னோட படங்கள்ல இருந்து ரொம்ப வித்தியாசமான படமா இது எனக்கு அமைய போகுது. அண்ட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்போர்ட்ஸ் டிராமாவா இருக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜையும் அவர் சொல்லியிருக்காரு. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா பரியேறும் பெருமாள், கர்ணன், வாழை இந்த படங்களுக்கெல்லாம் மியூசிக் பண்ண சந்தோஷ் நாராயண் அவர்கள் தான் இந்த படத்துக்கும் மியூசிக் பண்ணிருக்காரு. mari selvaraj பாத்தீங்கன்னா முதல் படம் பரியேறும் பெருமாளே ரொம்ப வித்தியாசமான கதைக்களம் கொண்ட படமா அமைஞ்சுது அப்படின்னு எல்லா சென்ட்ரிக் மக்கள் மத்தியிலையும் பரவலா பேசப்பட்ட படமாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கர்ணன். கர்ணன் படத்துல தனுஷோட சேர்ந்து ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் மூவியை அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி மாமன்னன், நகைச்சுவை நடிகரா இருந்த வடிவேலுவை அவரால் இந்த மாதிரி ஒரு கேரக்டரும் ரொம்ப ஸ்ட்ராங்கான சென்டிமெண்டான கேரக்டரையும் பண்ண முடியும்னு வடிவேல் சாரோட இன்னொரு பக்கத்தை காட்டின படம் தான் மாமன்னன். இந்த படத்துல வடிவேலு, உதயநிதி அப்படின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளங்களை வச்சு இந்த படத்தை அவர் உருவாக்கியிருப்பாரு.
அந்த வரிசையில மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களோட வெளியாக இருக்கிற படம் தான் bison kaalamaadan. இந்த படத்தோட டைட்டிலே இவ்வளவு வித்தியாசமா இருக்குன்னா அப்ப படம் எவ்வளவு வித்தியாசமா இருக்கும். இந்த படத்தை எப்ப ரிலீஸ் பண்ண போறீங்க அப்படின்னு ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விக்கு அது இன்னும் டிசைட் ஆகல, இன்னும் மற்ற கேஸ்ட் அண்ட் க்ரூ ஒர்க் எல்லாம் இருக்கு, ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாம் இருக்கு, இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் படம் எப்ப ரிலீஸ் ஆகும், ஆடியோ எப்ப ரிலீஸ் ஆகும், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும்னு mari selvaraj சொல்லி அந்த நிகழ்ச்சியை எண்ட் அப் பண்ணாரு. bison kaalamaadan படத்தினுடைய ஹீரோ dhruvikram. Dhruvikram பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு லவ்வபிள் சாக்லேட் பாய். இவர் பாத்தீங்கன்னா ஆதித்ய வர்மா அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாரு. அடுத்து மகான்ற படத்துல தன்னோட தந்தையான விக்ரமோட இணைஞ்சு நடிச்சாரு. மகான் படம் அந்த அளவுக்கு ஹிட் ஆகலனாலும் அவருக்கு ஆதித்ய வர்மாலையும் சரி மகான்லயும் சரி ஒரு நல்ல நடிகர்னு பேர் வாங்கி கொடுத்திருக்கு. அவர் நடிகர் மட்டும் இல்லைங்க, நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு, ஒரு சில படங்களுக்கு பாடல் ஆசிரியராகவும் வேலை பார்த்திருக்காரு. அண்ட் அவரோட மிகப்பெரிய ஆம்பிஷன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா வேலை பார்க்கணும் அப்படின்றதான் அவரோட ஏமா. பட் அதுக்கான ஆப்டான டைரக்டர் கிடைக்கல, எனக்கு யாரும் சான்ஸ் கொடுக்கல அப்படின்ற மாதிரி அவர் ஓப்பன் அப்பாவே நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருப்பாரு. ஸோ தன்னுடைய தந்தையோட பெயரை கொண்டு எனக்கு தமிழ் சினிமால வர விருப்பம் இல்லை, எனக்குன்னு ஒரு தனித்துவமான நடிப்பு இருக்கு, எனக்குன்னு தனித்துவம் இருக்கு, அதை நான் மக்கள் கிட்ட காமிட்டி அது மூலமா நான் பெரிய பாப்புலர் ஆகணுன்றதா என்னோட ஆம்பிஷனும் அவர் நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருக்காரு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா துருவ் விக்ரமுக்கும் இந்த படம் ஒரு பேர் சொல்லக்கூடிய படமா அமையும்னு நினைக்கிறேன். அண்ட் அதுல இந்த ஃபர்ஸ்ட் லுக்கை பார்த்தீங்கன்னா dhruvikram வந்து ஒரு சாக்லேட் பாய் கேரக்டர்ல இருந்து டோட்டலா இன்வால்வ் ஆகி இப்போ ஒரு சுப்பீரியர் ஸ்போர்ட்ஸ் பிளேயரா இந்த படத்துல அறிமுகமாக இருக்காரு. அண்ட் இதுல அவரோட கெட்டப், லுக் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கபடி பிளேயருக்கு எப்படி இருக்கணுமோ அந்த ஆப்டான ஒரு பாடி சைஸ்லயும் அந்த ஆப்டான ஒரு இமேஜிங்லயும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்ல இடம் பிடிச்சிருக்காரு. அண்ட் mari selvaraj dhruvikram ரெண்டு பேரோட காம்பினேஷன்ல இது ஃபர்ஸ்ட் படம். இந்த காம்பினேஷன்ல எப்படி இருக்க போகுது, இந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்றதுக்கான ட்ரெய்லரா இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் அமைஞ்சிருக்கு. அண்ட் ரெண்டு பேருமே இதுல பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான உழைப்பை தான் கொடுத்துருக்காங்கன்னு இந்த ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்தே தெரிஞ்சுக்கலாம். அண்ட் அடுத்தடுத்து பாத்தீங்கன்னா இந்த மூவி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ரமாட்டிக் மூவி அப்படின்றதுனால ஸோ மற்ற பிளேயர்ஸ்லாம் யாரு அப்படின்றதுக்காக ஒரு தனி ஆடிஷனே வச்சு mari selvaraj பாத்தீங்கன்னா துடிப்பான தமிழக கிராம இளைஞர்களை தான் செலக்ட் பண்ண போறாராம். ஸோ இதற்காக ஒரு பெரிய ஆடிஷன் செட்டப்பே அமைக்கப்பட்டு ஒரு பெரிய ஆடிஷனை நடத்த இருக்கிறதாவும் இந்த படக்குழுல இருந்து ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. bison kaalamaadan படத்தை தொடர்ந்து இப்ப நம்ம அடுத்து பார்க்க போற படம் யாருதுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நெல்சனோட ப்ரொடக்ஷன்ல வெளியாக இருக்கிற பிளடி பெக்கர்ன்ற படத்தை பத்தி தான். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கும் டைட்டிலும் ஒன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா கவின் ஹீரோவா நடிக்க இருக்கிறாரு. நெல்சன் பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு பாப்புலரான டைரக்டர். கோலமாவு கோகில படம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமாகி இப்ப லாஸ்டா சூப்பர் ஸ்டார் வச்சு ஜெயிலர்ன்ற பிளாக் பஸ்டர் மூவியை கொடுத்திருக்காரு. அண்ட் நெல்சன் பாத்தீங்கன்னா பீஸ்ட்ன்ற படம் மூலமா விஜய் சாரையும் இயக்கியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி நெல்சனுக்கு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்தாலும் இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு ப்ரொடியூசரா அவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமாகறாரு. அண்ட் அவரோட முதல் படமே பாத்தீங்கன்னா கவின் கூட தான். அண்ட் கவின் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு துடிப்பான யங் ஹீரோ. அண்ட் ஆல்ரெடி our lift, டாடான் இந்த மாதிரி நிறைய பிளாக் பஸ்டர் மூவிஸை கொடுத்திருக்காரு.
பிக் பாஸ் புகழான கவினுக்கு இப்போ ஒரு நல்ல ஏறுமுகம்னே சொல்லலாம். ஆல்ரெடி ஸ்டார்னு ஒரு மூவி கவினுக்கு ரிலீஸ் ஆக காத்துட்டு இருக்கு. அண்ட் அதனோட ட்ரீசரை பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல மக்கள் மத்தியில ஒரு ரெஸ்பான்ஸை கிடைச்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி கவினோட இந்த படத்தோட லுக்குமே பார்த்தீங்கன்னா அவர் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுதுன்னே சொல்லலாம். இப்போ இருக்கிற யங் ஹீரோஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கதை ரொம்ப முக்கியம். அவங்களோட கெட்டப் என்ன, அவங்களுக்கு ஹீரோயின் யாரு, அவங்களுக்கு கமர்ஷியல் லுக்கு கிடைக்குதா, இல்லை அவங்களுக்கு பெஸ்ட் ஹீரோயின் இருக்கா, இல்லை அதில் டான்ஸ், காமெடி, பாட்டு இதெல்லாம் இருக்கான்றதை அவங்க முக்கியமாக கன்சிடர் பண்ணாம இப்போ இருக்கிற யங் ஹீரோஸ் எல்லாருமே கதை களத்தை ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறாங்க. அந்த வரிசையில நெல்சனோட அடுத்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து வெளிவர படம் தான் பிளடி பெக்கர். அண்ட் இந்த படத்துல வெறும் கவின் நடிக்கிறாருன்னு நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் யார் யார் இந்த படத்துல நடிக்க போறா அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாரு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இன்னும் அறிவிக்கப்படலை. அண்ட் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா நெல்சனோட எல்லா படத்துக்குமே அனிருத் தான் இசையமைக்கிறாரு. இந்த படம் எப்படி அப்படின்றது தெரியல. ஏன்னா அனிருத் பாத்தீங்கன்னா highly paid music director. So இந்த படத்துல அவர் இசையமைப்பாரா இல்ல வேற யாராவது புதுமுகத்தை நெல்சன் அறிமுகப்படுத்துவாரா, இந்த மாதிரியான கேள்விகள்லாம் மக்கள் மத்தியில எழும்பி இருக்கு. அண்ட் இந்த படத்தை பாத்தீங்கன்னா சிவபாலன் இயக்க இருக்கிறாரு. சிவபாலன் யாருன்னா நெல்சனுடைய பாலிய நண்பர்னே சொல்லலாம். ஸோ ரெண்டு பேரும் அவங்களோட ஆரம்ப காலகட்டத்துல ஒன்னாவே கடந்து வந்திருக்காங்க. பட் நெல்சனுக்கு பட வாய்ப்பு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு இயக்குனரா அறிமுகப்படுத்தப்பட்டார். ஆனா சிவபாலனுக்கு இன்னும் அந்த அளவுக்கு அறிமுகம் கிடைக்கல. ஸோ தன்னோட ஃப்ரெண்டையே அறிமுகப்படுத்துற முயற்சியில தான் நெல்சன் இறங்கியிருக்காரு. ஸோ சிவபாலனோட இயக்கத்துல கவினோட நடிப்புல வர இருக்கிற படம் தான் பிளடி பக்கர். அண்ட் இந்த படத்தோட கதை சுருக்கம் என்னன்னா ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா. அண்ட் இந்த படம் பாத்தீங்கன்னா சினிமாவில நட்சத்திரமா ஆகணும் ஆசைப்படுற ஒரு இளைஞரோட கதையா தான் இது அமைப்போது. ஸோ ஆல்ரெடி கவின் பாத்தீங்கன்னா ஒரு அடிப்படை ஸ்டேஜ்ல இருந்து தான் இப்போ ஒரு லெவலுக்கு ரீச் ஆயிருக்காரு. அண்ட் இந்த படத்துக்கு ஒரு ஆப்டான ஹீரோவா கவின் இருப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புல தான் சிவபாலனும் கவினை வந்து நெல்சன் கிட்ட சஜஸ்ட் பண்ணிருக்காரு. அண்ட் நெல்சனும் கவினும் ஆல்மோஸ்ட் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லா நண்பர்களும் சேர்ந்து இயக்க, தயாரிக்க, நடிக்க இருக்கிற படம் தான் இந்த பிளடி பகர். அண்ட் ஆல்மோஸ்ட் மே பத்தாம் தேதி ஸ்டார் படம் கவினோடது ரிலீஸ் ஆக இருக்கு. அண்ட் அதோட ரீச்சும் ஹைக்கும் மக்கள்கிட்ட எப்படி இருக்க போகுது அப்படின்றத பாக்குறதுக்காக கவின் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அடுத்தடுத்து கவினோட first look and teaser, trailer, படத்தோட டைட்டில் இதெல்லாம் வெளியாகும் போது கூடிய சீக்கிரத்துல பாத்தீங்கன்னா கவின் ஒரு பெரிய ஹீரோவா கூட வரதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் அவர்கிட்ட இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இயக்குனர் mari selvaraj அண்ட் இயக்குனர் சிவபாலன் இவங்களோட படத்தோடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக்கை பத்தி தான் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இயக்குனர் mari selvaraj மற்றும் இயக்குனர் சிவபாலனோட படத்தினுடைய டைட்டில் அண்ட் ஃபர்ஸ்ட் லுக்கை பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். இந்த மாதிரி அடுத்தடுத்து நிறைய சினிமா அப்டேட்ஸுக்கு தொடர்ந்து இணைஞ்சிருங்க நம்ம ஜி சினிமாவோட.